உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஐந்து நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இன்றைய தினம் ஹிஸ்புல்லா சரமாரியான முறையில இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. பதில் தாக்குதலாக கிட்டத்தட்ட இரண்டு அல்லது மூன்று பெட்டாலியன் குரூப்பை இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கு, உடனடியாக ஹிஸ்புல்லா லெபனானுடைய எல்லையை நோக்கி அனுப்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தி குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சது வந்து ஹிஸ்புல்லா தனது தாக்குதலை இடைவிடாமல் அனுதினமும் நடத்திட்டு இருக்கு. ஹிஸ்புல்லா இன்றைய தேதியில குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் லெபனானுடைய எல்லையா இருக்கக்கூடிய மெட்டுலாவாகட்டும், அதே மாதிரி கலீலியாவாகட்டும், அதே போல் மறுபக்கம் கோலன் ஹைலைட்ஸ் கோலன் குன்றுகளாகட்டும், இந்த இடங்களை நோக்கி சரமாரியான முறையில தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. குறிப்பாக இவர்கள் கையில பார்த்தீங்கன்னா கத்தியூஷா என்று சொல்லக்கூடிய ஏவுகணை இருக்கு. இதை வைத்தும் இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைய தாக்குதல்ல குறிப்பாக ஐந்து நடவடிக்கை ஐந்துமே கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய கிடங்குகளை நோக்கி நடத்தியிருக்கிறாங்க. ஸோ உடனடியாக பதில் தாக்குதலையும் இஸ்ரேல் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் இந்த பதில் தாக்குதல்ல இன்னைக்கு ஹிஸ்புல்லா கையில ஒரு மிகப்பெரிய ஆயுதம் கிடைச்சிருக்கு. என்ன ஆயுதம் கேட்டீங்கன்னா, பல நாட்களாக சொன்னோம், இந்த ஹிஸ்புல்லா மீது வந்து இஸ்ரேல் படையெடுக்க தயாரா இருக்கு, அதற்கான ஆயுத்தங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த வேளையில நமக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, எவ்வளவு பெரிய தாக்குதலாக இருந்தாலும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈரான் இருந்து நிச்சயமாக ஹிஸ்புல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த அடிப்படையில ஷாஹது டூ என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா கையில கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஷஹ்ரான் என்று சொல்லக்கூடிய இடத்துல இஸ்ரேல் ஏவிய ஏவுகணையை வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்து, ஷாஹது டூ தடுத்து வெடிக்க வச்சிருக்கு. அதோடைய சில பாகங்கள்லாம் அந்த இடத்துல விழுந்ததை அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் எடுத்து புகைப்படங்களாக நீங்க சோசியல் மீடியால வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக லெபனான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். நம்மள்ட்ட ஒரு கேள்வி எழலாம், ஏன் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஹமாஸ் கைக்கு போகல அப்படிங்கிற கேள்வி எழலாம். ஆனால் ஹமாஸ் கைக்கு போவதற்கான எந்த சூழலும் அங்கே இல்லாதனால இதுவரையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒரு விஷயம் ஹமாஸ் கையில கிடையாது. தன்னிச்சையாக த தான் கையில வச்சிருக்கக்கூடிய உள்நாட்டு தயாரிப்பு, சொல்லப்போனால் ஹோம் மேடுன்னு சொல்லலாம், வீட்டில் தயாரிக்கக்கூடிய ராக்கெட்டுகளையும் ஆயுதங்களையும் கையில வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக யாசின் ஒன் not five என்று சொல்லக்கூடிய ஆயுதங்கள் தான் பெரும்பான்மையான அளவு இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுது. ஸோ இன்றைய தேதியில ஹமாஸும் ஜபாலியா முகாம் பக்கத்துல, ரஃபா பக்கத்துல இஸ்ரேலுடைய துருப்புகள் கூட சண்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில நேற்றைய தினம் ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா சில செய்திகளை இந்த சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறாரு, குறிப்பாக உலக மக்களுக்கும் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய சமயத்துல இறைவனுடைய திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன்னு சொல்லிட்டு இந்த போருடைய நாளை சொல்றாரு. கிட்டத்தட்ட நேற்றைய தினம் இருநூத்தி இருபத்தி நாலு நாலு நாள் இந்த போர் கடந்துருச்சு. இன்றைய தினத்திலும் நாங்கள் எந்த விதத்திலும் தோல்வி அடையில வெற்றி அடைந்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணி வெடிகளை திறப்பது மற்றும் துப்பாக்கிச் சூடு மூலம் எதிரிகளை நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். இஸ்ரேல் அதன் இழப்புகளின் ஒரு பகுதியை அறிவிக்கிறது, ஆனால் நாம் கண்காணிப்பது மிக அதிகம். அதாவது கொஞ்சமா அவங்க சொன்னாங்கன்னா இழப்பு என்பது இஸ்ரேலுக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதான் ஹமாஸுடைய குற்றா இருக்குது. மேலும் அதன் ஊடுருவலின் அனைத்து பகுதிகளிலும் எதிரி அதன் இறந்த மற்றும் காயமடைந்தவர்களை டஜன் கணக்கான எண்ணிக்கையில் எண்ணி அதன் வீரர்களை பிரித்தெடுப்பதை அவர்கள் நிறுத்தாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ மேலும் இருநூத்தி இருபத்தி நாட்கள் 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 கடந்த நிலையிலும் அவர்கள் எங்களை நெருங்கக்கூட கிடையாது. மேலும் நமது மக்களுக்கு இடையே நடைபெறும் வீரமிக்க மோதல், தாங்குதல் மற்றும் போராட்டம் நமது திறனை உறுதிப்படுத்தி இருக்கு, உற்சாகப்படுத்தி இருக்கு. எதிரியுடன் ஒரு நீண்ட போருக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எதிரியின் தலைமையின் தோல்வி என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மேலும் கைதிகள் பரிமாற்ற விஷயத்தில் அவர்கள் பொய்யையும் ஒரு சூட்சமத்தையும் சூ சூனியத்தையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த பொய் வெகு காலம் என்பது நீடிக்காது. இறுதியாக சொல்கின்றோம், நிச்சயமாக எங்களது நிலம் நாங்கள் நிச்சயமாக மீட்டே தீர்வோம். அதற்காக எவ்வளவு நாட்களாக இருந்தாலும் போர் செய்வோம். காசான் என்ற பகுதி எங்களுக்கானது, பலஸ்தீன் என்ற பகுதி எங்களுக்கானது. காசாவுடைய நிலம், மண், அதன் வானம், அதன் கடற்கரை பரப்பு, அதன் மணல்கள் எல்லாமே எங்களுக்கானது. ஆனால் எங்களது நாட்டை விட்டு நீங்கள் வெளியே செல்லுங்கள். நிச்சயமாக இந்த நிலத்தை மீட்கும் வரை நாங்கள் போராடுவோம். இதுதான் நேற்றைய தினம் அபு உபைதா அவர்கள் உலக மக்களுக்கு சொன்ன செய்தி. அந்த செய்தியில உலக மக்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, மிக்க நன்றி. கூடுதலாக அரபு நாடுகள் இன்னும் அக்கறை கொண்டு எங்களோடு இணைந்து எங்களுக்கான உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் அபு உபைதா அவர்கள் தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறார். ஸோ அபு உபைதாவுடைய பேச்சு என்பது நேற்று பெரிய அளவில் பேசப்பட்டிருக்குது. ஸோ அதை தொடர்ந்து இன்றைய தினம் ஹமாஸ் படை ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் எல்ஜிபிடி கியூ என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டி என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு ஆதரவாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் செயல்படுது. எப்படின்னா, இந்த நபர்களை முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்பணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஏன்னா நேற்றைய தினம் அமெரிக்காவிலிருந்து வந்த செய்தி என்னன்னா, எல்ஜிபிடி கியூ பிளஸ் இந்த குரூப்பை, இந்த வகுப்பை சார்ந்தவர்கள் எல்லாமே உலகத்துல பெரிய அளவில் எங்கேயும் பயணிக்காதீங்க, காரணம் உங்களுக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்குது, முஸ்லீம்கள் உங்களை கொல்ல போறாங்க, உங்களை இனப்படுகொலை செய்ய போறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான செய்தி அமெரிக்கா தொடர்ந்து பரப்பிட்டு இருக்கு. ஸோ ஏன் இப்படி சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து குறிப்பாக இந்த எல்ஜிபிடி கியூக்கு எதிரானவர்கள் தான் ஹமாஸை சார்ந்தவர்கள், முஸ்லீம்கள் என்ற ஒரு வரையறைக்குள்ள இன்னைக்கு வந்து அமெரிக்கா இஸ்ரேலும் கருத்தை பரப்பிட்டே இருக்கு. ஸோ இந்த கருத்தை நம்பின பல்வேறு எல்ஜிபிடி கியூ பிளஸ் இந்த இரு வகுப்பை சார்ந்தவர்கள் எல்லாமே இப்போ கொடியை பிடித்து கொண்டு, இஸ்ரேல் கொடியை பிரித்து கொண்டு, இன்னொரு பக்கம் அந்த வானவில் கொடியை பிரித்து கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு எதிராகவே இன்னைக்கு வந்து ஃபைட் போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக இந்த எல்ஜிபிடி குறித்து ரஷ்யாவுடைய தலைவர் புட்டினும் அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறாரு. பெரு என்ற நாடும் அதிருப்தி தெரிவிச்சிருக்கு. பெரு சொல்லுது, இவர்களை மனநோயாளிகள் என்ற அளவு தான் நாங்கள் பார்க்குறோம், ஸோ இவர்களுக்கான சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குது. மறுபக்கம் புட்டின் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்றாரு, போற இடத்துல சொல்லிட்டே போறாரு, இந்த எல்ஜிபிடிக்கு ஓரினர் சேர்க்கையாளர்களே எங்களுடைய குழந்தைகளை நெருங்காதீர்கள் என்ற எச்சரிக்கையை கொடுக்கிறாரு. ஸோ இந்த செயல்பாடுகளும் இந்த இஸ்ரேல் அமெரிக்கா பரப்பக்கூடிய இந்த பொய்யும் ஒன்றாக சேர இருப்பதனால என்ன ஆகிறாங்க, இந்த எல்ஜிபிடி கியூவை சார்ந்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அதிகமான முறையில சார்புடைய நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ஈரான் இன்னைக்கு தெளிவாக ஒரு முடிவு பண்ணிருச்சு, இனிமேல் நேட்டோவுடைய வழித்தடத்துல இருக்கக்கூடிய நீரிணையில நாங்கள் பயணிக்க மாட்டோம், நேட்டோட வழித்தடத்துல யூரோப் கண்ட்ரியில ப இருக்கக்கூடிய நீரிணை வழியாக எங்களது வர்த்தகத்தை செய்ய மாட்டோம், நாங்கள் ஈரானில் இருக்கக்கூடிய சபகர் தொழில் துறைமுகத்தின் வழியாக வர்த்தகம் செய்வோம், ஆண்டுக்கு முப்பது மில்லியன் டாலர் வர்த்தகம் செய்ய நாங்கள் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. ஸோ இதன் வழியாக ஈரான் மென்மேலும் வலு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் மத்திய ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பாமியன் என்று சொல்லக்கூடிய நகர சந்தையில மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கு. யார் நடத்தினா எதற்காக நடத்தினா அப்படிங்கிற விஷயங்கள் தெரியல. ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த பாமியா சந்தையில நடத்தின துப்பாக்கி சூடுல நாலு ஃபாரினர்ஸ் வெளிநாட்டை சார்ந்தவர்களும் மூணு ஆப்கானிஸ்தானை சார்ந்தவர்களும் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இது சம்பந்தமான நடவடிக்கை என்பது ஆப்கானிஸ்தானுடைய அரசு என்பது தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அடுத்து இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செங்கடல்ல நடத்தியிருக்காங்க. செங்கடல்ல எண்ணெய் ஏற்றுமதி செய்து கொண்டு சென்ற ஒரு கப்பல் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த கப்பல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா செங்கடல்ல மோக்கா என்ற பகுதியில அக்யூரேட்டா அடிச்சிருக்கிறாங்க. இந்த கப்பல்ல என்ன கொடி இருந்திருக்குன்னா பா பமானா நாட்டுடைய கொடி என்பது இருந்திருக்கு. ஸோ இது வந்து பமானால இருந்து இஸ்ரேலுக்கு சென்றதான தகவலின் அடிப்படையில தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லா கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கப்பல் கிட்டத்தட்ட பாதி எரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது வரக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. அடுத்து குவைத்துடைய இஸ்லாமிய அறிஞர் இன்னைக்கு சவுதி அரேபியா இன்னும் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக யுஏஇ சவுதி அரேபியா எல்லாமே இஸ்ரேலோட நார்மலைசேஷன் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தணுங்கிறதில் தீவிர கண்ணோட்டத்தோடு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்காக நான் கண்டனம் தெரிவிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சொல்றாரு, இஸ்ரேலுடனான உறவை நீங்கள் இயல்பாக்குவது உங்களை இஸ்லாத்திலிருந்து தூரப்படுத்தும், இஸ்லாமியர்களிலிருந்து தூரப்படுத்தும், இஸ்லாமியர்கள் உங்களை வெறுப்பார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு புறம்பான செயல் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் நேற்று கிடைத்த ஒரு செய்தி என்னன்னா, ச பட்டத்திலரசர் சல்மானுக்கு தங்கத்துல வந்து செலவழிக்கிறாங்க சவுதி அரேபியாவில் பல இடங்கள்லன்னு சொல்லிட்டு இது அதிகாரப்பூர்வமாக செய்தியாக எனக்கு தெரிஞ்சு தேடி கிடைக்கல. ஆனால் பல்வேறு தளங்கள்ல அதிகாரப்பூர்வமாக இல்லாத மற்றும் அதிகாரப்பூர்வமான சில தளங்கள்ல பார்க்க முடிஞ்சிச்சு, சல்மானுக்கு வந்து தங்கத்துல செலவழிக்கிறாங்க, பல இடங்கள்ல இவ்வாறு வைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரூமரா அல்லது உண்மையான செய்தியான்னு சொல்லிட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமாக செய்திகள் வெளிவரல. ஸோ இது அதிகமான முறையில் யாரும் பரப்பாதீங்க. ஒருவேளை அது உண்மை அப்படின்னா மறக்காம அந்த உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியை நமது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, பல நபர்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்குற மாதிரி இஸ்ரேலுடைய பிரதிநிதி ஒருத்தர் சொல்றாரு, ஹமாஸ் ரஃபாவில் ஒரு வளர்ந்த சுரங்கப்பாதையை வச்சிருக்கு, இது கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து விரிந்து காணப்படுகிறது. ஒரு சிலந்த வலையை போல இந்த சுரங்கம் என்பது ரஃபாவுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தி வெளியிடுறார். காரணம், ரஃபாவுக்குள்ள இந்த இனஅழிப்புக்கான நடவடிக்கை, அதாவது கிரவுண்ட் இன்வென்ஷன் நடக்கக்கூடிய இந்த வேலையில ஹமாஸ் அங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இன்னைக்கு இஸ்ரேல் இதை வெளியிட்டு இருக்கு. ஆனால் ஹமாஸுடைய தலைவர்கள் அந்த இடத்துல இல்லை, அவர்கள் ஜபாலியா முகாம் பக்கத்துல சுரங்கத்துல தான் யஹியா சின்வார் ஹமாஸுடைய டீம் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஆனா இவர் என்ன செய்தி சொல்ல வர்றாருன்னா, இந்த சுரங்கங்களுக்குள்ள தான் பணைய கைதிகள் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சுரங்கங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது சுரங்கங்கள், ஐம்பது வெவ்வேறு வெவ்வேறு வழித்தடங்கள்ல எல்லாமே எகிப்துடைய எல்லையை கடந்து போகுது. இதுக்குள்ளதான் இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.